இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரிக்கை. திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அன்னை சகோதர சமுதாய அறக்கட்டளை சார்பில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து மனு கொடுத்தனர். அந்த மனுவில், நாங்கள் திருப்பூர் விஜயாபுரம், பெரியதோட்டம், காங்கயம் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறோம். எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி உதவ வேண்டும் என்று கூறியுள்ளனர்.
அன்னை சகோதர சமுதாய அறக்கட்டளை மூலமாக வந்திருக்கோம். சஜினா என் பேர், ட்ரஸ்டோட சேர்மன். நாங்கள் வந்துட்டு பொதுமக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து அறுபது பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். எங்கள் இதில் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே இருக்காங்க. எல்லா மக்களுக்காக தான் கொடுக்குறோம். இப்போ வந்துட்டு ஹவுசிங் யூனிட் விஜயாபுரம், பெரிய தோட்டம் இப்படி பல பக்கம் இருந்து வந்திருக்காங்க. யாருக்குமே இடம் இல்லை. அதனால நாங்கள் வந்து முறையாக பெரிய கடை வீதி எல்லா பக்கம் இருந்து வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் வந்து கொடுத்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். கண்டிப்பாக அவங்க உதவி செஞ்சு தருவாங்கங்கிற நம்புகிறோம். இலவச பட்டா கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம். இதோட ரெண்டாவது தடவை வந்திருக்கோம்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.